mano thangaraj மீண்டும் அமைச்சராக பதவியேற்கிறார். ஆளுநர் rn ravi அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மீண்டும் அமைச்சராக mano thangaraj பதவியேற்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பொன்முடி மற்றும் செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதவியை ராஜினாமா செய்த நிலையில் mano thangaraj அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்கிறார். அவர் தற்போது மீண்டும் அமைச்சராகிறார். ஆளுநர் rn ravi அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் அமைச்சராக mano thangaraj பதவியேற்கிறார். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, mano thangaraj மீண்டும் அமைச்சராக பதவியேற்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக அமைச்சரவையில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் mano thangaraj தற்போது சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் பதவி ஏற்று வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருக்கு தமிழ்நாடு ஆளுநர் rn ravi பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அந்த நேரலை காட்சிகளையும் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு பத்மநாபபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜுக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன் பிறகாக நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதே போன்று அதன் பின்பாக நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் அமைச்சர் பொறுப்பில் இருந்து mano thangaraj நீக்கப்பட்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக நேற்று மீண்டும் தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இது ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் மனோ தங்கராஜுக்கு பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் தற்போது புதிதாக அமைச்சர் பொறுப்பில் அவர் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவருடைய பதவியேற்பு விழா சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர்
சட்டப்படி அமைக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழுமுதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உள சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்பும் இன்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
I.
mano thangaraj என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்திற்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் அமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான அளவுக்கன்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என உளமாற உறுதி கூறுகிறேன்.
Ladies and gentlemen, the Honorable Minister will now present a bouquet to the Honorable Governor. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பூங்கொத்து வழங்குவார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர் அவர்களை புதியதாக பதவியேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பூங்கொத்து வழங்குவார்கள்.
அமைச்சராக மீண்டும் mano thangaraj பதவியேற்றுக் கொண்டார். உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அவர் பதவியேற்ற அந்த காட்சிகளை பார்த்தோம்.
With your permission, sir, may we now close the proceedings?
ஆளுநர் rn ravi பதவி பிரமாணம் செய்து வைத்தார். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்கிக்கலாம். நந்தினி, விவரங்களை நீங்க தொடர்ந்து பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ராஜலட்சுமி. மீண்டும் அமைச்சராக mano thangaraj தற்போது பொறுப்பேற்றிருக்கிறார். சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் இந்த விழாவானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் மனோ தங்கராஜிற்கு தமிழ்நாடு ஆளுநர் rn ravi தற்போது பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம். குறிப்பாக மனோ தங்கராஜை பொறுத்தவரையில் கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கலை சேர்ந்தவர் mano thangaraj. பள்ளியாடியில் உள்ள எஸ் எம் எஸ் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தவர் கன்னியாகுமரி மார்த்தாண்டத்தில் உள்ள என் எம் சி சி கல்லூரியில் கல்லூரி படிப்பை முடித்தார். அது மட்டுமல்லாமல் அவருக்கு அரசியலில் முதலில் ஆர்வம் ஏற்பட்டிருந்த நிலையில் திமுகவில் இணைந்த அவர் தொடர்ந்து கட்சி பணியாற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை மாவட்ட பஞ்சாயத்து தலைவராகவும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிட முதல் முறையாக திமுக தலைமை வாய்ப்பு கொடுத்திருந்தது. பத்மநாபபுரம் தொகுதியில் களம் இறங்கினார். அவருக்கு எதிராக அதிமுக சார்பில் ராஜேந்திர பிரசாத் மற்றும் பாஜக சார்பில் ஷீபா பிரசாத் ஆகியோரும் போட்டியிட்டனர். இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சியின் போது திமுக தலைமை பல்வேறு போராட்டங்களை நடத்திய நிலையில் அதை கன்னியாகுமரியில் முன்னின்று நடத்தியிருந்தார் mano thangaraj.
நந்தினி நந்தினி mano thangaraj மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்ன இலாக்காக்கள் ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்கு?
வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நேற்று நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் mano thangaraj மீண்டும் அமைச்சராக தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்படலாம் என்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் ஆளுநர் மாளிகை தரப்பிலிருந்து வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில்தான் மீண்டும் அமைச்சராக தற்போது mano thangaraj பொறுப்பேற்றிருக்கிறார். தமிழ்நாடு ஆளுநர் rn ravi அவருக்கு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதே போன்ற அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் திரளானோர் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
mano thangaraj பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மீண்டும் பால்வளத்துறை ஒதுக்கப்படலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி. செய்தியை பார்க்கிறோம். மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுள்ள மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் அமைச்சராக mano thangaraj பொறுப்பேற்றிருந்தார். இந்நிலையில் அவருக்கு பால்வளத்துறை மீண்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள மனோ தங்கராஜிற்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுள்ள மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னதாக ஆளுநர் rn ravi மனோ தங்கராஜுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிலையில் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள மனோ தங்கராஜிற்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். அமைச்சர் மனோ தங்கராஜிற்கு தற்போது பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுள்ள மனோ தங்கராஜுக்கு மீண்டும் பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அமைச்சராக மீண்டும் mano thangaraj பதவியேற்றுக் கொண்டார். உறுதிமொழி எடுத்துக்கொண்ட அவர் பதவியேற்றுக் கொண்டார். ஆளுநர் rn ravi அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருந்தார். இந்நிலையில் அவருக்கு பால்வளத்துறை மீண்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுள்ள அவருக்கு மீண்டும் பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.